பெற்றால் பிராமணத்தி
வாடா கருப்பு, வாடா கருப்பு.
பேரிட்டால் அறியணும். வனத்தாண்டா பைரவி தாண்ட வனத்தாண்ட வெறுவி தாண்ட கருப்பையா, நீ பிறந்தாய் மலையாள பிறந்தாய் மலையாள கருப்பையா, பேரு கொண்டாய் ஈநாடு.
கருப்பா கருப்பா ஓடோடி வா கருப்பா, ஓடோடி வா கருப்பா.
இருந்தாய் மலையாளோ இருந்தாய் மலையாளா இருந்தாய் மலையாள கருப்பையா, இனி இருந்தாய் நாடு. வண்ட துறைய வண்ட துறைய வணங்காமுடிய வழக்காளி வள்ளத்து பூங்கருப்பு, என் கோட்டை கருப்பையா, மாமுடி கருப்பையா, சந்திர கருப்பையா, சங்கிலி கருப்பையா, வாடி கருப்பையா, எங்க பதினெட்டாம் படி கருப்பையா.
கருப்பா கருப்பா
இருந்தாய் மலையாளோ இருந்தாய் மலையாள இருந்தாய் மலையாள கருப்பையா, இனி இருந்தாய் கீநாடு. என் வண்ட துறைய வண்ட துறைய வணங்காமுடிய வழக்காளி வள்ளத்து பூங்கருப்பு, என் கோட்டை கருப்பையா, மாமுண்டி கருப்பையா, சந்திர கருப்பையா, சங்கிலி கருப்பையா, வாடி கருப்பையா, எங்க பதினெட்டாம் படி கருப்பையா.
கருப்பா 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 ஓடோடி வா கருப்பா, ஓடோடி வா கருப்பா.
வண்ட துறையே வண்ட துறையே வண்ட துறைய வணங்காமுடிய வழக்காளி வள்ளத்து பூங்கருப்பு, என் கோட்டை கருப்பையா, மாமுண்டி கருப்பையா, சந்திர கருப்பையா, சங்கிலி கருப்பையா, வாடி கருப்பையா, எங்க செவல் பட்டி கருப்பையா, எங்க பதினெட்டாம் படி கருப்பு மாடா.
ஓடோடி வாடா கருப்பா, ஓடோடி வாடா. கருப்பா கருப்பா
குத்தவைக்கே கால்களுக்கு சாமி கால்களுக்கு சல்லடமா சாமி சல்லடமா சல்லடமா
குத்த வைக்கும் கால்களுக்கு குறிஞ்சி பூ சல்லடமா
சல்லடமா சல்லடமா.
சல்லடமா. நிக்க வைக்கே கால்களுக்கு சாமி கால்களுக்கு திருச்சி பூ சல்லடமா சாமி சல்லடமா சல்லடமா. ஒட்டி வைத்தே கால்களுக்கு சாமி கால்களுக்கு உதிரி பூ சல்லடமா சாமி சல்லடமா சல்லடமா.
அருள் வந்து ஆடுகிற நபர்களுக்கு அருகாமையில் அவர்களது உறவினர்கள் பாதுகாப்பாக இருக்குமாறு அன்போடு கேட்டு,
மண்டியிடோ கால்களுக்கு சாமி கால்களுக்கு இளம்போ சல்லடமா சாமி சல்லடமா சல்லடமா.
அருள் வந்து ஆடுகிற நபர்களுக்கு அருகாமையில் அவர்களது உறவினர்கள் பாதுகாப்பாக இருக்குமாறு அன்போடு கேட்டு.
அரக்கு புடியருவா அரக்கு புடியருவா அரக்கு புடியருவா அரிகரி அரிகரி அச்சுதம் அச்சுதயம் நாட்டு மாய் பேய் கருப்பையா என் கோட்டை கருப்பையா மாமுண்டி கருப்பையா சந்தன கருப்பையா சங்கிலி கருப்பையா வாடி கருப்பையா எங்க செவல்பட்டி கருப்பையா.
கருப்பா ஓடோடி வா கருப்பா. கருப்பா கருப்பா ஓடோடி வா கருப்பா, ஓடோடி வா கருப்பா.
வெள்ளை குதிரை வெள்ளை குதிரை வெள்ளை குதிரை ஓட்டு வெடி வெடி சத்தம் தானும் போட்டு ஓடிடுவாய் செவல்பட்டி சாலை வழியாக. உன் வெள்ளை குதிரை வரும் பாண்டி பேய் குதிரை வெள்ளை குதிரை வரும் பாண்டி பேய் குதிரை.
சரள புடியருவா சரள புடியருவா சரள புடியருவா கருப்பையா சாய்ந்த பண்ண மர கல்லுக்கு மேல் என் அரக்கு புடியருவா அரக்கு புடியருவா அருகரி அருகரி அச்சுதம் அச்சுதயம் மாநாட்டு மாய கருப்பையா. பாடகர் அரக்கு நல்ல புடியருவா சாமி புடியருவா அமராடோ விச்சருவா சாமி விச்சருவா விச்சருவா அமராடோ விச்சருவா விச்சருவா விச்சருவா. கூப்பிட்டனே கேட்கலையோ சாமி கேட்கலையோ சாவ கரைக்கும் அல்ல சாவ கரைக்கும் அல்ல சாவ கரைக்கும் உள்ள கருப்பையா சாய்ந்த பண்ண மர கல்லுக்கு மேல் என் கோழி கறிக்கும் அல்லோ என் கோழி கறிக்கும் அல்ல கோழி கறிக்கும் அல்ல கூடலூரும் கூத்தனூரும் மார்நாட்டும் மாய கருப்பையா.
கருப்பா கருப்பா
சேதுபதி நாடு சேதுபதி நாடு சேதுபதி நாடு சிவகங்க நன்னாடு சிவகங்க நன்னாடு. என் நார வரவாதே என் நார வரவாதே நார வரவாத நாற்பத்தெட்டு மடையாண்ட ராமநாடு. எந்த நாட்டு எல்லையிலே எந்த நாட்டு எல்லையிலே கருப்பையா நீங்க காவலுக்கு இருந்தாலும் இப்போ இந்த நேரம் இப்போ இந்த நேரம் இப்போ இந்த நேரம் எங்க செவல்பட்டி ஆளுகின்ற ஸ்ரீ வெள்ளி முத்து மாரியம்மனை கூட்டிக்கிட்டு நீங்க வரணும் கருப்பையா.
கருப்பா
வந்திருக்கு மக்களுக்கு அருள்வாக்கு சொல்வாக்கு செல்வாக்கு சொல்வாக்கு தர வேணும் கருப்பையா.
இடி முழங்கு
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம். ஓடோடி வாடா கருப்பா, கருப்பா வாடா கருப்பா, வாடா கருப்பா, கருப்பா.
கோட்டை கருப்பு சாமி குணமுள்ள குணிசாமி,
கோட்டை கருப்பு சாமி குணமுள்ள குருசாமி,
கோட்டை கருப்பு சாமி குணமுள்ள குணிசாமி,
கோட்டை கருப்பு சாமி குணமுள்ள குருசாமி.
வேட்டையாடி இந்த நேரம் வாடா எங்க கருப்பசாமி,
வேட்டையாடி இந்த நேரம் வாடா எங்க கருப்பசாமி,
வேட்டையாடி இந்த நேரம் வாடா எங்க கருப்பசாமி,
வேட்டையாடி இந்த நேரம் வாடா எங்க கருப்பசாமி.
அங்கே இடி முழங்கு கருப்பசாமி கலசம்.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்கே கலசமின்னுதே.
கருப்பு நல்ல கச்ச கட்டி கணக்கா வரைஞ்சு கட்டி,
கருப்பு நல்ல கச்ச கட்டி கணக்கா
கருப்பு நல்ல கச்ச கட்டி கணக்கா வரைஞ்சு கட்டி,
கருப்பு நல்ல கச்ச கட்டி கணக்கா வரைஞ்சு கட்டி.
காவலுக்கு இந்த நேரம் வாடா எங்க கருப்பசாமி,
காவலுக்கு இந்த நேரம் வாடா எங்க கருப்பசாமி,
காவலுக்கு இந்த நேரம் வாடா எங்க கருப்பசாமி,
காவலுக்கு இந்த நேரம் வாடா எங்க கருப்பசாமி.
அங்க இடி முழங்கு கருப்பசாமி தங்க கலசம் என்னது.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுதே.
போன நல்ல கொண்ட ஓட்டு கோத்த முத்து வல்லழகு,
போன நல்ல கொண்ட போட்டு கோத்த முத்து வல்லழகு,
போன நல்ல கொண்ட ஓட்டு கோத்த முத்து வல்லழகு,
போன நல்ல கொண்ட போட்டு கோத்த முத்து வல்லழகா.
கொடிய வேட்டை ஆடி எல்லாம் வாராருங்க கருப்பசாமி,
கொடியனக்க ஆடி எல்லாம் வாராரியா கருப்பசாமி,
கொடிய வேட்டை ஆடி எல்லாம் வாராருங்க கருப்பசாமி,
கொடியனக்க ஆடி எல்லாம் வாராரியா கருப்பசாமி.
இடி முழங்கு கருப்பசாமி தங்கே கலசம் என்னது.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்கே கலசமின்னுதே. கருப்பா.
பாட்டு பாடி தாளமெல்லாம் கொட்டி பாடி, பாட்டு பாடி தாளமெல்லாம் கொட்டி பாடி,
பாட்டு பாடி
வாராரா எங்க கருப்பு, வாராரா எங்க கருப்பு.
வாராரா எங்க கருப்பு, அவன் வாராரா எங்க கருப்பு. கருப்பா கருப்பா.
ஊரு செழிக்க வேணும், உள்ள மழை பெய்ய வேணும். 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 நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும். நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும். அங்கே இடி முழங்குது, அங்கே இடி முழங்குது, கருப்பசாமி அங்கே அரசம்.
ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். கனக துர்கா தேவி சரணம். கனக துர்கா தேவி சரணம். கனக துர்கா தேவி சரணம்.
நன்றி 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 சிறுகளே. இந்த அற்புதமான இந்த அற்புதமான வாய்ப்பினை உங்களுக்கும் எங்களுக்கும் ஏற்பாடு செய்து கொடுத்து செவல்பட்டி ஆதி திராவிடர்கள் அவர்களை சார்ந்த விழாக்குழுவினர்கள் அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் அத்துணை குடும்பத்தார்களுக்கும் இவ்வளவு நேரம் அமைதி காத்த நிகழ்ச்சியை கண்டுகளித்த அத்துணை கிராமிய இசை பெரியர்களுக்கும் பாதுகாப்பு வழங்கி சிறப்பித்த மதிப்பிற்கும் மரியாதைக்கும் போற்றுதலுக்கும் உரிய காவல்துறை அதிகாரிகளை அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் அத்துணை குடும்பத்தார்களுக்கும் வெளிப்புறமாக ஒளி ஒளி அமைத்து சிறப்பித்து தந்த முருகன் ஆடியோஸ் உரிமையாளர்கள் பணியாளர்கள் அந்த நல்ல உள்ளங்களுக்கும் அந்த குடும்பத்தார்களுக்கும் நாங்கள் எங்கு சென்றாலும் எங்களுக்கு உறுதுணையாக உட்புறமாக ஒளி ஒளி அமைத்து சிறப்பித்து தரக்கூடிய புதுக்கோட்டை அஜந்தா ஆடியோஸ் உரிமையாளர்கள் பணியாளர் அன்பு சகோதரர் பரமு ஆகியோருக்கும் மற்றும் ஏனைய நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் எங்களது எது மாதிரியும் இல்லாமல் ஒரு புது மாதிரியான திருடு போகாத மனசு மற்றும் கரிமுகன் ஆகிய திரைப்படங்களின் திரைப்பட இயக்குனர் ஏ ஏ சின்னமச்சான் ஏனுங்க இன்னொருத்தி போன்ற வெற்றி பாடல்களின் பாடலாசிரியர் மக்கள் இசை கவிஞர் புதுக்கோட்டை மாவட்டம் களபம் களபம் செல்லதங்கையா குழுவினரின் மண்ணுக்கெத்தராக வேணும் கிராமிய தெம்மாங்கு பல்சுவை கலை நிகழ்ச்சியின் சார்பில் நன்றி கலந்த அன்பு கலந்த வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் கூறி மீண்டும் உங்களை சந்திப்போம் என்கிற நம்பிக்கையோடு உங்களிடமிருந்து பிரியா விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன், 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 வளமுடன்.